வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம வந்து விஜய் அவர்கள் வந்து இருபத்தேழாம் தேதி வந்து கேம்பெயின் போனார் சாட்டர்டே அன்னைக்கு. போயிட்டு இன்னைக்கு வரைக்கும், அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன நடந்துங்கிறத ப்ரீஃபாக பார்க்கலாம். இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு, அது வரைக்கும் நம்ம என்னன்னு பார்க்கலாம். இருபத்தி ஏழாம் தேதி வந்து பரப்புரைக்கு போனார். அங்கே வந்து என்ன நடந்ததுன்னு நம்மளுக்கே தெரியும். அங்கே ஒரு ஸ்டாம்பீடில் வந்து நாற்பத்தொப்போ நாற்பத்தி ஒரு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து அவங்க எல்லாருமே வந்து டிவிகே மெம்பர்ஸ் எல்லாமே போயிட்டாங்க. விஜய் சென்னை வந்துட்டார். அது பார்க்கல, விட்டுட்டு வந்துட்டாரு, பார்க்கல, நிறைய பேச்சாக இருந்தது. அதுக்கப்புறம் இவங்க வந்து சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் வந்து ஒரு மனு கொடுத்துருந்தாங்க. என்னென்னா சிபிஐ தான் அந்த வழக்கை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க டிவிகே சார்பில். அதுக்கப்புறம் அவங்க என்ன பார்த்துட்டாங்கன்னா, இல்லை இது வந்து டி சிபிஐ விசாரிக்க முடியாது சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஒரு ந தனிநபர் ஆணையம்னு சொல்லி ஒன்று அமைச்சிருந்தாங்க ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில். ஸோ அவங்க வந்து ப ப விசாரணை பண்ணுறப்ப இது தேவையில்லைன்னு சொல்லி அதை டிஸ்மிஸ் பண்ணிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா, சென்னை உயர்நீதி உயர்நீதிமன்றத்தில் வந்து தினேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு பொதுநல வழக்குன்னு சொல்லி ஒன்று போட்டிருந்தார். எப்படின்னா, அதில் வந்து என்ன போட்டிருந்தாருன்னா, அதாவது பரப்புரைக்கு வந்து கேம்பெயின் எல்லாம் போகிறாங்க அப்படிங்கிறப்ப பொதுவான நெறிமுறைகள் என்ன, ஏன்னா கூட்டம் நிறையா வருது, ப்ராப்ளம் இது மாதிரி வருது, ஜனங்க ரொம்ப அந்த இடம் சரியில்லாமல் இருக்குது, இப்படிலாம் இருக்கனால என்னென்ன அதுக்கு வந்து நெறிமுறைகள், என்னென்ன ப்ரோட்டோக்காலில் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி பொதுவாக வந்து ஒரு ஒரு பொதுநல வழக்குன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்டிருந்தார். இப்போ மதுரை கிளையில் வந்து ரெண்டு நபர் கொண்ட பெஞ்ச் வந்து விசாரித்தாங்க. இங்கே வந்து தனிநபர் பெஞ்ச் தான் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரித்தாங்க. அது விசாரித்தாங்க. ஆனால் அவர் அது நீதிபதி வந்து அவரோட தனிப்பட்ட முறையில் கருத்துல நிறைய சொல்லியிருந்தார். மீடியாலாம் பயங்கரமாக வந்தது. என்னென்னா, ஒரு அந்த மீட்டிங் நடக்கப்ப அவ்வளோ பேர் இறந்து போயிட்டாங்க, அதுக்கு வந்து அவர் தலைமை ஏற்றவங்க தான் பொறுப்பாக முடியும். அதுவும் இல்லாமல் இது வந்து நடந்துட்டு இருக்கப்ப அதை விட்டுட்டு போயிட்டாரு, ப தலைமை இப்போ ஒரு தலைமை பொறுப்புக்கே வந்து அவர் சரியில்லாதவர், லாய்க்கு இல்லாதவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இவங்க வந்து இந்த இடத்துல இருந்து பார்த்துருக்கணும், பார்க்காம எப்படி போனாங்கன்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் சிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட் டீம் ஒன்று அனு ஒரு உருவாக்கி நம்ம அஸ்ரா கார்க் அப்படிங்கிற ஒரு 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 தலைமையில் வந்து வச்சு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி இவங்க வந்து விசாரிக்கணும்னு சொல்லி அவர் ஒரு விசாரணை குழுவை வந்து அமைச்சார் சென்னை உயர்நீதிமன்றத்தில். இது வந்து இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் செ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஹேமாலினி அவர்கள் தலைமையில் வந்து எட்டு பேர் கொண்ட குழு வந்து அவங்களும் விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாட்டையும் விசாரித்து அவங்க என்னன்னு சொல்லி அவங்களுக்கு இது அது வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி அவங்க வந்து அறிக்கை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்மிட் பண்ணுறதுக்கு அது ஒரு பக்கம் இருந்தது. ஸோ மூணு சைடு இப்போ நடந்துட்டு இருந்தது. இதுக்கு நடுவில் டிவிக்கு என்ன பண்ணாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அவங்க ஒரு மனு கொடுத்தாங்க. எப்படின்னா, இது வந்து கண்டிப்பாக வந்து த- தமிழ்நாட்டுல வந்து போலீஸ் வந்து அவங்க தான் வந்து ஆஹ், அவங்க விசாரணை பண்றது திருப்தி கிடையாது. அதே சமயத்துல இவங்க டிவிக்கு கொடுக்குறப்ப என்ன பண்ணிட்டாங்க, பாதிக்கப்பட்ட இ- இறந்து போனாங்களா அவங்க குடும்பத்து ரெண்டு குடும்பத்தை சேர்ந்தவங்களும் சேர்ந்து வந்து மனு கொடுத்துருந்தாங்க. இது மாதிரி வந்து இவங்க வந்து இந்த கூட்ட நெரிசல்ல வந்து அஹ், நடந்ததுக்கு வந்து நாங்களாம் பொறுப்பு இல்லைன்னு சொல்லி தமிழ்நாடு போலீஸ்லாம் பேட்டியெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்க சமயத்துல அவங்களுடைய இது வந்து அவங்க விசாரணை பண்ணால் எப்படி கரெக்டாக இருக்கும், அதனால இது வந்து சிபிஐ தான் தேவைன்னு சொல்லிட்டு டிவிகே சார்பிலையும் பாதிக்கப்பட்ட மக்கள் ரெண்டு குடும்பத்து சார்பிலையும் மனு கொடுத்துருந்தாங்க. அதை விசாரிச்சாங்க. அவங்க விசாரிச்சு என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து ஒரு தா சாதாரண ஒரு சென்னை, அதாவது கரூர் வந்து மதுரைக்கு உட்பட்ட ஏரியால தான் வருது. அப்படிங்கிறப்ப அங்கே ஆல்ரெடி வந்து கேஸ் நடந்துட்டு இருக்கு. ரெண்டு நபர் பெஞ்ச் கொண்ட நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் தான் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அதே மாதிரி கேஸை வந்து எப்படி வந்து சென்னையில வந்து ஒரு நபர் பெஞ்ச் கொண்ட நீதிபதி வந்து விசாரிக்க முடியும்? அதை விசாரிச்சு இது வந்து எப்படி ஒரு தலைமை பொறுப்பில் இருப்பவரை பத்தி எப்படி குற்றச்சாட்டு வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அவ்வளோ பேருக்கும் முப்பது உடல்கள் மேலே வந்து எப்படி வந்து ஒரே நைட்லேயே வந்து எப்படி நீங்கள் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, அவ்வளோ தூரம் வந்து பண்ணுறதுக்கு டேபிள் எத்தனை டேபிள் இருந்தது முடியுமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு இவங்க சொன்னாங்க, கவர்மெண்ட் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை நிறைய வந்து ஒரே ஹாஸ்பிட்டலில் மட்டும் பண்ணல, நிறைய ஹாஸ்பிட்டலில் தான் பண்ணோம். டாக்டர்ஸ் வந்து வெளி மெடிக்கல் காலேஜ் இருக்கனால அங்கேருந்து டாக்டர்ஸ் கூட்டு வந்து வெளி டாக்டர்ஸும் கூட்டு வந்து வச்சு நம்ம பண்ணோம். எல்லாம் அவங்க பாதிக்கப்பட்டவங்களாம் கேட்டாங்க, உடனே வேணும்னு சொன்னதுனால போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்தோம் சொல்லி அவங்க பதில் கொடுத்தாங்க. அதே மாதிரி விஜய் அவர்களும் அந்த டிவிகே சம்மந்தப்பட்ட நிர்வாகிகள்லாம் வந்து இந்த கூட்டு இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கப்ப இங்கே இருக்காம அப்படியே போயிட்டாங்கன்னு சொல்லி அது ஒரு பேச்சா இருந்தது. அதுக்கு வந்து என்ன விளக்கம் கொடுத்தாங்க டிவிக்கேனா, நாங்கள் வந்து இருக்கிறதா தான் சொன்னோம், நிர்வாகிகள் விஜய் எல்லாமே அங்கேயே இருக்கிறதா தான் இருந்தோம். அப்போ வந்து போலீஸ்ட்ட ஃபோன் பண்ணி பர்மிஷன் கேட்டோம் வந்து பார்க்குறப்ப அவங்க தான் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இல்லை நீங்கள் இருந்தால் பிரச்சனை பெருசாகிடும் ரொம்ப, அதனால் தயவுசெய்து இங்கே இருக்காதீங்க, நீங்கள் ஊருக்கு போயிடுங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பி வச்சாங்க சொல்லி அதோட இதெல்லாம் அந்த என்ன பேசுனது இது எவிடன்ஸ்லாம் காமிச்சிருக்காங்க, கோர்ட்டில் காமிச்சாங்க. இது மாதிரி காரசாரமாக வந்து பேசிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு சாதாரண பொதுநல வழக்காக போட்டது எப்படி வந்து ஒரு கிரிமினல் கே கேஸாக வந்து இப்படி மாறுச்சு, விசாரிச்சிங்க, அது அங்கே நடந்துட்டு எப்படி விசாரிச்சிங்கன்னு சொல்லி அது எப்படி சிட் ஒன்று ஃபார்ம் பண்ணீங்கன்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து சுப்ரீம் கோர்ட்லேருந்து வச்சாங்க. இது ஒரு பக்கம் நடந்து முடிஞ்சுது. இதுக்கப்புறம் என்னன்னா, இவங்க வந்து இது கிரிமினல் இது சிபிஐ தான் வேணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் தீர்ப்பு வந்து இன்னைக்கு கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க சுப்ரீம் கோர்ட்ல. அதனால இன்னைக்கு வந்து தீர்ப்பு வந்து என்ன வரப்போகுது சொல்லி ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போட இருந்தது. அதுல வந்து இன்னைக்கு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அதை வந்து சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படி சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இந்த சிபிஐ வந்து விசாரிக்கிறப்ப இதுல வந்து எப்படின்னா, யாரு ஜட்ஜஸ், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் ரெண்டு பேர் கொண்ட யாருன்னா J K Maheshwari, N V Anjaria, இவங்க ரெண்டு பேர் தான் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ். இவங்க தான் தீர்ப்பு சொன்னாங்க. அவங்க வந்து சிபிஐ தான் அந்த வழக்கை வந்து இடைக்கால தீர்ப்பு தான் இது. இதை வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் தான் விசாரிப்பாங்க, சாரி சிபிஐ தான் விசாரிப்பாங்க. இதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு ஒரு குழு, ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில வந்து ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வச்சு மூன்று மூணு பேர் வச்சு குழு வந்து ஒருத்தர் இருக்காங்க அமைச்சு, அவங்க தான் வந்து இத கண்காணிக்கணும். அதுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அஜய் ரஸ்தோகி அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு பெற்ற சுப்ரீம் கோர்ட் நீதிபதி. அவர் தலைமையில வந்து ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீசர்ஸ் வச்சு இவங்க கண்காணிக்கணும். இவங்க சிபிஐ விசாரிக்கிறது எப்படி விசாரிக்கிறாங்க என்ன சொல்லி இவங்க கண்காணிக்கணும். அவங்க விசாரிச்சு இந்த ரிப்போர்ட்லாம் வந்து இவங்ககிட்ட சப்மிட் பண்ணணும். அது மாதிரி சொல்லி அ இடைக்கால தீர்ப்பு ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது பிரகாரம் தான் சொல்லிட்டு அவங்க சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு சொல்லிட்டாங்க. இது என்ன ஆச்சுன்னா, இதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து போற அவங்க வக்கீல் வந்து என்ன வாதாடுறாருன்னா, இவங்க இவங்க வந்து அ ரெண்டு பாதிக்கப்பட்ட ஃபேமிலிலேருந்து ரெண்டு பேர் வந்து அ அவங்களும் வந்து இப்ப மனு குடுத்திருந்தாங்க. இது மாரி வந்து எங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து சிபிஐ தான் விசாரிக்கணும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அது வந்து அவங்க போடலன்னு சொல்லி இப்ப மறுப்பு சொல்றாங்க. எங்களுக்கு தெரியாது. நாங்க கேஸ் குடுக்கவே இல்ல அப்படின்னு சொல்லி, நாங்க போடவே இல்ல அப்படின்னு சொல்லி அவங்க போட்டிருக்காங்க. பெட்டிஷன் நாங்க போடவே இல்லன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்க தெரியாம அவங்க நாலேட்ஜ் இல்லாம இவங்களே வந்து பொய்யா போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. இத விசாரிச்ச நீதிபதி என்ன சொன்னாங்கன்னா, அத வந்து தனி கேஸா விசாரிக்கலாம் நம்ப. இது வந்து குடுத்த தீர்ப்பு குடுத்த தீர்ப்பு தான். அத வந்து தனியா வந்து நம்ம அவங்க பர்மிஷன் இல்லாம இவங்களே போட்டாங்களான்னு சொல்லி அத வந்து நம்ம தனியா ஒரு கேஸா வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆ இதாங்க இந்த நிலவரம். இத வந்து நம்ம வந்து நெறைய பேர் வந்து ரொம்ப வரவேற்கிறாங்க. இது வந்து அவங்களுக்கு கிடைச்ச நியாயம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப வரவேற்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து ஃபர்தரா என்ன ஆகும்னு தெரியல. இந்த கேஸுக்கு வந்து ஏதாவது ம மேல்மறை ம முறையீடு ஏதாவது பண்ணலாமா என்னன்னு தெரியல எனக்கு. அது வந்து நெக்ஸ்ட் தான் நமக்கு தெரியும் என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ சிபிஐ விசாரணை வந்து உடனே விசாரிக்க ஆரம்பிச்சுருவாங்க. அது ஒரு இது. அடுத்து இதுக்கு நடுவுல வந்து அந்த டிவிகே கட்சியை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா வந்து இன்னைக்கு தான் பேட்டி குடுத்திருக்காரு. அவர் என்ன சொன்னாருன்னா, பதினாறு நாள் வந்து ஒருத்தவங்க இறந்து போனா பதினாறு நாள் துக்கம் அனுச அனுசரிப்போம். அந்த துக்கம் முடிஞ்சு பதினாறு நாள் கழிச்சு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பா வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து விஜய் அவர்கள் போய் கண்டிப்பா ப பாப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடியே விஜய் அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாரு, எல்லார்கிட்டயும் பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்டலாம் வீடியோ கால்ல பேசியிருக்கிறாரு. பேசி ரொம்ப ஆறுதல் சொல்லி அழுதுருக்காரு போல நிறைய வந்து எல்லார்கிட்டயும் பேசியிருக்கிறாரு. இதனால வந்து நேர்ல கண்டிப்பா வந்து சந்திப்பாரு அப்படின்னா, ஒரு பொது இடத்துல வந்து அ மக்கள்லாம் ஒரே இடத்துல வச்சு, ஒரு பொது இடத்துல வச்சு மீட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல தனித்தனியா பாப்பாருன்னு சொல்றாங்க. இதுக்கு இவங்க வந்து போலீஸ் கிட்ட வந்து ஒரு இது கேட்டிருக்காங்க. அ ஒரு மனு குடுத்துருக்காங்க. எங்களுக்கு இது இதெல்லாம் பாதுகாப்பு வேணும், இப்படி இப்படிலாம் வேணும் சார், நிறைய கண்டிஷன்ஸ் இவங்க குடுத்து, இதெல்லாம் நீங்க பண்ணி கொடுங்க, போய் பார்க்கணும்னு சொல்லி பேசிக்கிறாங்க. இதுல வந்து கோர்ட்லயும் வந்து சொல்லியிருக்கிறாங்க, இவரு போய் வந்து இன்னும் மக்களை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்றப்ப, இப்ப விஜய் மக்களை பார்க்கணும்னு என்ன அவசியம் அப்படிங்கிற மாதிரி ஜட்ஜி கூட சொல்லியிருக்கிறாங்க. இது முடிச்சதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆல்ரெடி வந்து பணம் வந்து கொடுத்துருக்க, நிவாரண நிதி கொடுத்துருக்கிறாரு. இது தவிர வந்து நாற்பத்தோரு குடும்பத்தையும் வந்து அவர் தத்து எடுத்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுனா சொன்னாரு. அவங்க பாதிக்கப்பட்ட அத்தனை குடும்பத்தையும் வந்து அவர் வந்து எங்க குடும்பம் தான் நினைக்கிறோம், நாங்க வந்து தத்து எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அவ்வளோ உதவியும் கண்டிப்பா செய்வோம் அப்படின்னு சொல்லி தலைவர் செய்வாருன்னு சொல்லி ஆ-, ஆதவ் அர்ஜுனா சொன்னார். அப்படி ஒரு நிகழ்வு நடந்தனா அது வந்து அரசியல் வ இதுலயே சட்டத்திலேயே வந்து முதல் முறையா அப்படி நடக்குதுங்க. இது மாரி எங்கேயுமே வந்து ஒரு பாதிக்கப்பட்ட மக்கள தத்தெடுத்து அவங்க குடும்பத்துக்கு எல்லாம் செய்ற மாரி நம்ம கேள்விப்பட்டதே இல்ல. இது ஃபர்ஸ்ட் டைம் இப்படி நடக்கிறதா இருக்குது. இது ஒரு பெரிய நல்ல விஷயம் தான் இது. இதுக்கப்புறம் தான் இன்னும் வந்து நெறைய திருப்பங்கள் வரப்போகுது. இதுக்கப்புறம் வந்து டிவிகே சார்புல என்ன முடிவு எடுப்பாங்க? எப்ப மக்கள போய் சந்திப்பாங்க? என்னென்ன வரப்போகுதுன்னு தெரிய போது. இதுக்கு நடுவுல வந்து அலையன்ஸ் வந்து வைக்கிறது கூட பேச்சு நடந்துட்டு இருக்கு. ஒரு சமயம் சொல்றாங்க ஏடிஎம்கே கூட அலையன்ஸ்ன்றாங்க, பிஜேபின்றாங்க. இல்லன்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் கூட வைப்பாங்கன்றாங்க. ஒண்ணும் புரியல. ஆனா எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து கூட்டணி ஏதாவது கட்சியில வச்சா தான் நம்ம வந்து தனியா நிக்கிறத விட இந்த அரசியல் இந்த எலக்ஷனுக்கு வந்து கூட்டணி வச்சா தான் வந்து கண்டிப்பா நம்ம வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. ஸோ யார் கூட கூட்டணி வைப்பாங்கறது இன்னும் இப்ப தெரியல. ஏன்னா அதுக்குள்ள வந்து இந்த கேஸே ட ஸ்டாம்பீட் கேஸே வந்து போயிட்டுருக்கு. விசாரணை போய் இப்ப தான் சிபிஐ இப்ப குடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் போயிட்டா இன்னும் அது அரசியல் பக்கம் இன்னும் வரல. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு இதா நமக்கு தெரியும். விசாரணை நடந்தப்ப தான் என்ன நடந்தது, என்ன சொல்லி உண்மை வந்து இந்த உலகுக்கு தெரிய வரும். அது வந்து எல்லாரும் அப்புறம் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதே மாரி நானும் வந்து அது மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இது உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you.